வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. திருமதி நிவி அம்மு அவர்கள் எழுதிய ராட்சசனின் ராணி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நம்மளுடைய nivi ammu Tamil novels சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ராட்சசனின் ராணி அத்தியாயம் 7. விடிந்தும் விடியாத அதிகாலை பொழுதில் ஊர் மக்கள் அனைவரும் சாலையில் அமர்ந்திருக்க நந்தினி வீட்டின் முன் பகுதியில் பந்தல் போடப்பட்டு மணமேடையும் அமைக்கப்பட்டு அனைத்தும் தயாராக இருந்தது. ஒரே இரவுக்குள் அனைத்து வேலைகளையும் முடித்து விட்டனர். ஊர் மக்களுக்கும் மனைக்கும் தடையாக இருந்த வேலையை நீக்கியவர்கள் யமனுக்கும் அனைத்தும் தயார் என்று தகவல் அனுப்பினர். நந்தினி வீட்டின் உள்ளே அழுதபடி அமர்ந்திருந்தவள் கிளம்ப மாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்தாள். அவளுக்கு யமனை யார் என்று தெரியவில்லை என்றாலும் தன் குடும்பத்தை அடைத்து வைத்து திருமணம் செய்ய நினைப்பவனை எப்படி நந்தினி ஏற்றுக்கொள்வாள்? யமனின் அடியாட்கள் நந்தினியை ரெடியாக சொல்லி பலமுறை கூறியும் நந்தினி அப்படியே அமர்ந்திருக்க யமனின் அறிவுரைப்படி முருகேசன், புவனா, தீபன் மூவர் கழுத்திலும் கத்தி வைத்து மிரட்டினர். முருகேசன் கழுத்தில் கத்தி வைத்த நிலையிலும், நீ பயப்படாத நந்தினி, இவங்க என்ன ஒண்ணு பண்ண மாட்டாங்க, நீ ரெடி ஆகாத, இவங்க எல்லாரும் உன்னை பயமுறுத்த பாக்குறாங்க என்ற போதே முருகேசன் கழுத்தில் அழுத்தம் இல்லாமல் ரத்தம் வரும் அளவு கிழித்து விட்டனர். என்னங்க என்று புவனா பெருங்குரல் எடுத்து கதற தீபன் அவர்கள் பிடியிலிருந்து விடப்பட போராடியவன் தலையில் அடிக்கவும் தீபன் சுருண்டு விழுந்தான். நந்தினி அப்பா அப்பா என கத்தி கதறியவள் தன் தம்பையும் சுருண்டு விழவும் வேறு வழி இல்லாமல் அங்கு கிடந்த கல்யாண புடவையை எடுத்து படி அவள் அறை நோக்கி ஓடினாள். ஓடும் மகளையும் தடுக்க முடியாமல், ரத்தத்துடன் நிற்கும் கணவனையும் நெருங்க முடியாமல், சுருண்டு கிடக்கும் மகனையும் தூக்கிவிட முடியாமல் புவனா தலையில் அடித்துக் கொண்டு அழுதாள். ஆண்டவா, நாங்க என்ன பாவம் பண்ணோம், எதுக்கு எங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை என்றவளின் கதறல் வெளியே அமர்ந்திருந்த ஊர் மக்களுக்கும் கேட்க அவர்கள் உள்ளே ஓடிவர எழும்போதே அடியாள் ஒருவன் துப்பாக்கியை வானை நோக்கி சுடவும் அனைவரும் அப்படியே நின்றனர், வேறு வழி இல்லாமல். யமன் மிகுந்த உற்சாகத்துடன் கிளம்பிக் கொண்டிருந்தான். யமனுக்கு வேட்டி சட்டை பிடிக்காது என்பதால் பேண்ட் சட்டையுடன் தயாராகி உடல் முழுவதும் தங்க நகையை அள்ளி போட்டவன் ஒரு பெட்டி நிறைய நகையை எடுத்துக்கொண்டான். யமனை பார்க்கவே நகைக்கடை விளம்பர பொம்மை போல் இருந்தது. பெரிய பெரிய நகைகளை அணிந்துதான் ஏதோ அழகாக இருப்பதாக நினைத்துக் கொண்டு கண்ணாடி முன்பு நின்று தன்னையே ரசித்து பார்த்துக் கொண்டிருந்தான். ராங்கி பட்டுப்புடவை கட்டி அது பங்குக்கு அது லாக்கரில் இருந்த நகைகளை அள்ளி போட்டுக்கொண்டு தன் பேரனை தேடி வந்தார். அரைக்கதவை தட்டி, ஏமா நேரம் ஆகுதுப்பா, வா போகலாம், இல்லனா நல்ல நேரம் போயிடும் என்று முடிக்கும் முன்பே படார் என்று கதவை திறந்தவன், பாட்டி இனிதான் எனக்கு நல்ல நேரமே துவங்க போகுது, என் நந்தினி எனக்கு கிடைக்க போறாள, இனி எப்பவுமே நல்ல நேரம் மட்டும்தான், கெட்ட நேரமே எனக்கு கிடையாது பாட்டி என்று அவர் கன்னம் கிள்ளி முத்தமிட்டவன் வெளியே வர அங்கு கண்ட காட்சியில் அவ்வளவு நேரம் இருந்த மகிழ்ச்சி காணாமல் போனது. யமனின் மற்ற மனைவிகள் அலங்காரமாக கிளம்பி காரில் ஏற தயாராக நிற்பதை கண்டதும் தான் அவனுக்கு கோபம் வந்தது. பேரனை தொடர்ந்து வந்த ராங்கியும், இவளுங்களை யாரு கிளம்ப சொன்னது? அறிவு கட்டதுங்க எல்லாம், என் பேரன்ட்ட கோவப்படாத, ச்சே ஏமா இவளுகளை நான் துரத்தி விடுறேன் என்றவள் யமன் மனைவிகளிடம் சென்று, நீங்க யாரும் வர வேண்டாம், எல்லாரும் வீட்டுக்குள்ள போங்க. எப்படியும் கல்யாணம் முடிஞ்சது யமனும் நந்தினி இங்கதானே வர போறாங்க, அவங்கள வரவேற்கெல்லாம் தயார் பண்ணுங்க. தேவையில்லாம வழியில நின்னு யமனை கோவப்படுத்தாதீங்க, போங்கடி என்று விட்டதும் போதும் என்று அவர்கள் உள்ளே சென்றனர். அபரஞ்சி யமனை கடந்து செல்லும்போது அவனை ஓரக்கண்ணால் பார்த்தபடி சென்றவள் அவனுக்கு பின்னால் சென்றதும் நக்கலாக சிரித்தபடி, ரொம்ப சந்தோஷமா இருக்கியா? அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாடா, உங்க ரெண்டு பேரையும் சேர்த்தே கொல்றேன் என்று கருவியபடி தன் அறைக்கு சென்றாள். யமன் உல்லாசமாக விசில் அடித்தபடி காரில் ஏறி அமர்ந்தவன், பாட்டி வா சீக்கிரம் போலாம் என்றதும் ராங்கியும் தன் முந்தானையை தூக்கி தோளில் போட்டபடி யமன் அருகில் அமர்ந்து கொண்டார். கார் நந்தினி வீட்டை நோக்கி இருளில் சென்றது. யமன் நந்தினி வீட்டிற்கு வந்து சேரும்போது விடிந்து விட்டது. வீட்டின் அலங்காரத்தை ரசித்தபடி காரில் இருந்து இறங்கியவன் நேராக சென்று மனையில் அமர்ந்து மாலையை எடுத்து போட்டுக் கொண்டவன் அருகில் நின்ற பெண்ணை அழைத்து தான் எடுத்து வந்த நகைப்பெட்டியை கொடுத்து, இதுல இருக்க நகையை ஒண்ணு விடாம என் நந்தினிக்கு போட்டு சீக்கிரம் அழைச்சிட்டு வா, என்ன ரொம்ப நேரம் காக்க வைக்காத, எனக்கு பிடிக்காது என்றதும் அந்த பெண்ணும் யமன் கொடுத்ததை வாங்கிக் கொண்டு ஓடினாள். அடுத்த 5 நிமிடத்தில் நந்தினியை அழைத்துக் கொண்டு வந்து யமன் முன்பு நிற்க வைக்க யமன் ஆச்சரியத்தில் வாயை ஆ என பிளந்து பார்த்தவன், இந்த நகையே நீ போட்டதுக்கு அப்புறம் தாண்டி அழகா இருக்கு நந்தினி என்றான் பச்சையாக வழிந்து கொண்டு. நந்தினி அழுது அழுது வீங்கிய முகத்தோடு கண்கள் இரண்டும் கோவை பழம் போல் சிவந்து சோர்ந்த முகத்தோடு இருக்க அதை பற்றி கவலைப்படவில்லை. அழுதழுது நந்தினி உடல் நெருப்பாக கொதித்தது காய்ச்சலில். அவள் பார்வை அவள் குடும்பத்தை தேட அதற்குள் இருவர் நந்தினியை இழுத்து வந்து கட்டாயப்படுத்தி யமன் அருகில் அமர வைத்தனர். யமன் அருகில் நந்தினி அமர வைக்கப்பட்டதும் நந்தினி குடும்பத்தை நாற்காலியில் வைத்து கட்டி தூக்கி வந்தனர் யமன் ஆட்கள். தன் குடும்பத்தின் நிலையை பார்த்ததும் துடித்தது அவள் மனம். அவர்களை நோக்கி எழுந்து ஓட போனவள் அருகில் குனிந்த யமன், இப்ப மட்டும் இங்கிருந்து நீ எழுந்த அவங்க 3 பேர் உயிரும் அப்படியே தலை செதறி போயிடும் அநியாயமா என்றான். நந்தினி அப்போதுதான் கவனித்தாள் அவர்கள் மூவருக்கும் அருகில் நிற்பவர்கள் கையில் துப்பாக்கி இருப்பதை. முருகேசன் ரத்த வெள்ளத்தில் பேச முடியாமல் அரை மயக்கமாக அழுது கொண்டிருக்கும் தன் மகளைத்தான் பார்த்து கொண்டிருந்தார். புவனா வாய்மூடி அழ தன் மகள் வாழ்வை காப்பாற்ற யாருமே வரமாட்டார்களா, இவனோடு என் மகளுக்கு திருமணம் நடக்கக்கூடாது என்று அழுது கொண்டிருந்தார். யமன் எதை பற்றியும் கவலைப்படவில்லை, யாரை பற்றியும் கவலைப்படவில்லை. காரியமே கண்ணாக இருந்தான். அவனுக்கு தேவை நந்தினி. அவளை தனக்கு சொந்தமாக்கிக் கொள்ள என்ன வேண்டுமானாலும் செய்வான்.
ஐயர் கூறிய மந்திரங்களை கூற பொறுமை இல்லாதவன், யோ ஐயரே, இப்படியே பாடிக்கிட்டு இருக்காத, நீ சொல்றது ஒண்ணு கூட புரியல, எடன் தாலிய, நீ பொறுமையா பாடிக்கிட்டு எடியா தாலிய என்றதும் ஐயரும் பயந்தபடி மறுத்து பேசாமல் அங்க தட்டில் இருந்த மஞ்சள் தாலியை எடுத்து யமன் முன்பு நீட்ட பாட்டி தாலியை வாங்கி உங்க கையால கொடுங்க என்றான். ராங்கிக்கு கர்வம் தலைக்கேறியது. இவ்வளவு கூட்டத்துக்கு முன்னாடி தன் பேரின் தன்னை விட்டுக் கொடுக்காமல் நடந்து கொள்வதை நினைத்து ராங்கி ஐயர் கையில் இருந்த தாலியை கையில் வாங்கும் போதே நந்தினி அதை பிடுங்கி தூர எறிந்துவிட்டு, எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல, என்னை விட்டுடுங்க, என் குடும்பத்தையும் விட்டுடுங்க என்று கத்திக் கொண்டிருந்தாள். யமனுக்கு கோபம் வருவதற்கு பதில் நந்தினி கோபத்தை கண்டு சிரிப்புத்தான் வந்தது. தன் அருகில் இருந்து எழப்போனவளை, நந்தினி எப்ப மட்டும் நீ எழுந்தேன்னு வையே என்றவன் தன் அடியாட்களை பார்க்க புவனா கன்னத்தில் ஓங்கி அறைந்தான் ஒருவன். நந்தினி அம்மா என்று கதறியபடியே அப்படியே மடங்கி அமர அதுதான் சமயம் என்று தன் பாட்டி எடுத்து கையில் வைத்திருந்த தாலியை வாங்கியவன் கங்கா கழுத்து வரை கொண்டு சென்றான். அவளின் அழும் முகத்தை ரசித்தபடி. ஊர் மக்கள் அனைவருக்கும் அழுகை வந்தது நந்தினியின் நிலை கண்டு. ஆனால் யாராலையும் தடுக்க முடியவில்லையே. உயிர் பயத்தில் ஒதுங்கி நின்று நிற்கும் அநியாயத்தை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தனர். முருகேசன் புவனாவுக்கு தன் மகளின் நிலையைக் கண்டு செத்துவிட தோன்றியது. யமன் நந்தினி கழுத்தருகில் தாலியை கொண்டு செல்ல சரியான நேரத்தில் எங்கிருந்தோ பறந்து வந்த உருட்டுக்கட்டை யமன் கையில் குறித்தவராமல் தாக்கியது. வழியில் கையில் இருந்த தாலியை தவற விட்டவன் நிமிர்ந்து பார்க்க ஐயனார் போல கரிகாலன் நின்றிருந்தான். யமனின் ஆட்கள் சுதாரித்து தாக்க வரும் முன்பே பாய்ந்து யமன் அருகில் சென்றவன் யமனை எட்டி உதைத்து தள்ளி தன் பாக்கெட்டில் தயாராக வைத்திருந்த தாலியை எடுத்து நந்தினியின் கழுத்தில் 3 முடிச்சிட்டான். உருண்டு ஓடிய யமனுக்கு என்ன நடந்தது என்று புரியவே சில நொடிகள் தேவைப்பட்டது. அதற்குள் கரிகாலன் தாலியை கட்டி நந்தினியை தன் மனைவியாக ஏற்றுக்கொண்டான். நந்தினி விழிவிரித்து தன் முன்பு நிற்கும் அவளின் ராட்சசனை பார்த்து கொண்டிருக்க அவளின் பெற்றோர் ஊர் மக்கள் அனைவரும் ஆசீர்வதிப்பு போல் மணமக்கள் மீது பூ தூவினர். நந்தினி நிமிர்ந்து தன் தந்தையை பார்க்க முருகேசன் முகத்தில் கட்டுக்கடங்கா மகிழ்ச்சி, ஆனந்த பூரிப்பு தாண்டவமாடியது. ராட்சசனின் ராணி அத்தியாயம் 8. காலா தாலி கட்டியதும் யமனுக்கு உயிர் போவது போல் இருந்தது. தாலி கட்டி முடித்தவன் நிமிர்ந்து பார்க்க யமன் வேகமாக தாவி நந்தினி கழுத்தில் இருந்த தாலியை இழுத்தான் அறுக்க. நந்தினி கை அன்னிச்சையாக அவள் தாலியை இறுக பிடித்துக் கொண்டது. அவள் கண்களில் தாலி தன்னை விட்டு போய்விடுமோ என்ற பயம் அப்பட்டமாக தெரிந்தது. நந்தினி கையையும் அவள் கண்களில் தெரிந்த பயத்தையும் காலா கண்டு கொண்டான். தான் கட்டிய தாலி மீது கை வைத்தவன் கையில் ஓங்கி ஒரு குத்து குத்த யமனுக்கு கையே உடைந்தது போல் இருந்தது. பட்டென்ற நந்தினி தாலி மீது இருந்த கையை எடுத்தவன் முகத்தில் ஒரு குத்து விட மணமேடையிலிருந்து உருண்டு விழுந்தான். ஊர் முழுவதும் ஆர்ப்பரித்து கைத்தட்டி கொண்டாடியது யமன் அடி வாங்கியதை. காலா கட்டுக்கடங்கா காளை போல நின்றிருந்தான். அது உடலா இல்லை செதுக்கி வைத்த மலையா என்று தெரியாமல் முழித்துக் கொண்டிருந்தான் யமன்.
யமனுக்கு எப்போதுமே நேருக்கு நேர் சண்டை போடுவது பிடிக்காது. உடல் பலத்தை நம்பாதவன் புத்தியை தீட்டி எதிரியை அழிக்க நினைக்கும் ஆள். யமனுக்கு சண்டை போடுவது வராத ஒன்று. அப்படிப்பட்டவனுக்கு இமயமலை போல் தன் முன்பு நிற்பவனை அடிக்க தைரியம் எப்படி வரும்? தன் ஆட்களை பார்த்து, டேய், இந்த மாமிச மலையை அடிச்சு போட்டுட்டு என் நந்தினியை தூக்கிட்டு வாங்கடா என்றதும் யமனின் ஆட்கள் கூட்டமாக ஓடினர். காலா பலம் தெரியாமல் காலா ஜல்லிக்கட்டு காளையாக சீறிக்கொண்டு நின்றான் சண்டை போட தயாராக. நந்தினி விழி சிமிட்டாது கண்ணை சாசர் போல் விரித்து வைத்து காலாவை பார்த்து கொண்டிருந்தாள். தன்னை அடிக்க வந்தவனை ஒரே தூக்கில் தூக்கி அசால்ட்டாக சாலையில் வீசியவனை கண்டு அடியாட்கள் எச்சில் விழுங்கினர். தனியாக செல்லாமல் கூட்டமாக அடிக்க பாய ஒவ்வொருவரின் முகரையையும் பேர்த்து பார்த்து விட்டவனை நந்தினி இமைக்க மறந்து பார்த்து கொண்டிருந்தாள். அவன் உடல் அமைப்பையும் கை வலுவையும் பார்த்தவள், என்ன ஆள்டா இவன் என்றே தோன்றியது அவளுக்கு. எப்போதும் ராட்சசனை கோபமாக பார்க்கும் கண்கள் அவன் அருகில் வந்ததும் ரசனையாக பார்த்தது. கை தட்டல்கள் சினிமா தியேட்டரில் கேட்பது போல் தட்டி விசிலை பறக்க விட்டனர் மக்கள். யமன் அங்கிருந்து எப்படி தப்பிப்பது என்று தெரியாமல் முழித்தவன் மெதுவாக நகர்ந்து நகர்ந்து கார் வரை சென்றவனை காலா சட்டையை பிடித்து தலைக்கு மேல் தூக்க, காலா அவனை விடாத, அவனை அடி, அவனை அடி என்ற பல குரல்கள் மூளைக்கு மூளை கேட்டது. ராங்கிக்கு யமன் மாட்டிக்கொண்டதும் இதயம் வாய்வெளியே வெளியே வந்துவிடும் போல் இருந்தது. மொத்த சாம்ராஜ்யத்துக்கும் அவன் மட்டும்தானே வாரிசு, என்னோட மொத்த சொத்தையை அனுபவிக்க ஆள் இல்லாம போயிடுமோ என்ற பயத்தில் காலா முன்பு நின்றவர், அத அந்த புள்ள கழுத்துல தாலி கட்டிட்டியே, அப்புறம் எதுக்கு என் பேரனை அடிக்கிற, அவனை கீழே இறக்கி விடு என்றாள் அதிகாரமாக. காலா ராங்கியை கூர்மையாக பார்த்தவன் பட்டென்று யமனை கீழே போடவும் தரையில் விழுந்தவனுக்கு வலி உயிர் போனது. ராங்கி தன் பேரனை தூக்கி விடவும் அங்கு காலா கட்டிய தாலியை விடாமல் பிடித்தபடி அமர்ந்திருக்கும் நந்தினியை முறைத்தபடி சென்றான் யமன். ஊர் மக்களுக்குத்தான் வருத்தம், அவனை அப்படியே விட்டது. யமன் அங்கிருந்து சென்றதும் கட்டி வைத்த நந்தினி குடும்பத்தை அவிழ்த்து விட்டனர். அதற்குள் காலாவின் ஆட்கள் கார் எடுத்து வர மூவரையும் மருத்துவமனை அனுப்பி வைத்தவனுக்கு அடுத்து என்ன செய்வதென்று தெரியவில்லை. நந்தினி முகத்தை கூட பார்க்காது நின்றவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அவளை என்ன செய்வதென்று. அப்படியே விட்டு செல்லவும் விருப்பமில்லை. அவளை அழைத்தால் வருவாளா என்றும் தெரியவில்லை. இதுவரை பெண்களிடம் பேசி பழகாதவனுக்கு அவளிடம் எப்படி நடந்து கொள்வதென்று தெரியவில்லை. அவன் பாரத்தை குறிக்கவே ஒரு பாட்டி வந்தவர் காலா தலையில் கை வைத்து, நீ 100 வருஷம் நல்லா வாழணும் தம்பி என்றவர் நந்தினியை அருகில் அழைத்து அவள் தலையிலும் கை வைத்து, சுமங்கலியா நல்லபடியா வாழணும் நந்தினி என்று ஆசிர்வாதம் செய்ய நந்தினி பாட்டி காலில் விழுந்தாள். காலாவுக்கு தெரியாததால் அப்படியே நிற்க அவனையும் சேர்த்து இழுத்து விழ வைத்தவள் இருவரும் தம்பதிகளாக ஆசிர்வாதம் வாங்கினர். தன் புடவையில் முடிந்து வைத்திருந்த 100 ரூபாயை காலா கையில் கொடுத்தவர், நந்தினி ரொம்ப நல்ல பொண்ணு தம்பி, எப்பவும் குடும்பம்தான் உலகம்னு வாழும், நீங்க நல்லபடியா பாத்துப்பீங்கன்னு நம்பிக்கை இருக்கு. நாளைக்கு நாள் நல்லா இல்ல, அதனால இன்னைக்கே நந்தினி உங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போங்க என்றதும் காலா மறுக்காமல் அவளை அழைத்துச் சென்றான். நந்தினி காலாவின் கையை பார்க்க ஆசீர்வாதம் வாங்க குனியும் போது காலாவின் கை நந்தினி பிடியில் இருந்தது. எழும்போது அவனே அறியாமல் நந்தினி கையை பிடித்துக் கொண்டவன் விடாமல் கைப்பிடித்தே அழைத்துச் சென்றான். காலா தன்னுடைய பழைய காரை காட்டி ஏறு என்றதும் அவன் கை தன் கையை விட்டு போனது அவளுக்கு ஒரு மாதிரியாக இருக்க சோகமாக முன்புறம் அமர்ந்தாள். காலா எப்போதும் தனிமையில் தனிக்காட்டு ராஜாவாக வாழ்ந்தவன். அவனுக்கு குடும்பத்தை பற்றியும் அதன் பந்த பாசத்தை பற்றியும் தெரியாது. ஒருமுறை படத்தில் பார்த்து உள்ளான் புதிதான கல்யாணம் பண்ணி வருபவர்களை ஆரத்தி எடுத்து வரவேற்பதை. இன்று அவர்களை ஆரத்தி எடுத்து வரவேற்க காலா வீட்டில்தான் யாருமே இல்லையே. முக்கியமாக வெளியே இருந்து பார்க்கத்தான் அது வீடு. அதன் உள்ளே சென்றால்தான் தெரியும் அவன் வைத்திருக்கும் லட்சணம். காலா வீட்டு வாசலில் காரை நிறுத்தி இறங்கியவன் தன் சட்டை பாக்கெட்டில் எதையோ தேட அங்கேயும் இல்லை. மகள மரத்துக்கு அடியில் இருந்த சட்டையில் தேட அங்கேயும் இல்லை. காலா என்ன செய்கின்றான் என்று தெரியாமல் குழப்பமாக பார்த்தவள், எதையாவது மறந்து வச்சுட்டு வந்துட்டீங்களா என்றதும் இல்லை என்று தலை அசைத்தவன் வீட்டு சாவியை தேடிக்கொண்டிருக்கிறேன் என்றான். நந்தினி காலா இப்போது தொலைத்து விட்டதாக நினைத்துக் கொண்டாள். அவன் அவனுடைய வீட்டை அதிகமாக உபயோகிக்க மாட்டான் என்பது கதவு திறந்தால் மட்டுமே தெரியும். அவர்கள் சாவி தேடிக்கொண்டிருக்கும் நேரத்தில் நிஷாவோ அண்ணா என்ற கூவலுடன் வியர்க்க வியர்க்க ஓடி வந்தவள் நந்தினியின் பக்கம் திரும்பி, வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சா நீ என்றாள். அண்ணனோட ஆளுங்க போன் பண்ணி சொன்னதும் ஓடியாடுறேன், அண்ணன் இருந்தாலும் லேட் ஆயிடுச்சுல என்றவள் அவசரம் அவசரமாக ஆரத்தி கரைத்து அண்ணனையும் நிக்க வைத்து ஆரத்தி எடுத்தவள், அண்ணி சாவி கதவுக்கு மேல இருக்கு, நீங்களே எடுத்து திறந்து உள்ள போங்க என்றதும் தலையசைத்து கதவுக்கு மேல் கையை வைத்து தடவி பார்க்க ஓரிடத்தில் சாவி தட்டியது. சாவியை எடுத்து கதவை திறந்தவளுக்கு அதிர்ச்சியில் அப்படியே நின்று விட்டாள். வீடு முழுவதும் ஒட்டடை படிந்து தூசாக இருந்தது. இருந்தாலும் ஆரத்தி எடுத்து வெளியே நிற்க விரும்பாதவள் வீட்டின் உள்ளே வலது கால் வைத்து ஒரு அடிதான் எடுத்து வைத்திருப்பாள். தும்பல் நிக்காமல் வந்தது. விடாமல் தும்பிக் கொண்டவர்களை பார்க்க காலாவுக்கே ஒரு மாதிரியானது. பார்வையை சுவர் பக்கம் வைத்தவன், நீ வெளியேறு, நான் சுத்தம் பண்றேன் என்றான். நந்தினி காலாவை ஒரு மாதிரி பார்த்தவள், உங்களுக்கு சுத்தம் பண்ண தெரியுமா என்றவளுக்கு காலா பதில் சொல்லவில்லை. உண்மையில் காலாவுக்கு வேலை செய்ய தெரியாது. வந்த முதல் நாளே அவளை கஷ்டப்படுத்த விரும்பாதவன் தான் சுத்தம் செய்வதாக சொன்னான். நிஷா ஓடி வந்தவள் வீட்டின் நிலையை கண்டு அதிர்ந்து, அனி நீ கொஞ்ச நேரம் வெளியேறுங்க, நான் சுத்தம் பண்றேன். அண்ணன் எப்பவுமே வீட்டை திறக்காது, உள்ளவும் வராது, அதான் வீடு இவ்வளவு மோசமா இருக்க, நீ தப்பா நினைச்சுக்காதீங்க என்ற சின்னவளை சாந்தமாக பார்த்தவள், உன் பேர் என்ன என்றாள். நிஷா அண்ணி என்று கூறினாள். தன்னிடம் பேசிய சந்தோஷத்தில் கண்கள் மின்ன நிஷா கூறவும் அழகாக புன்னகைத்தாள்.
நிஷா, நான் சுத்தம் பண்ணிக்கிறேன், நீரு சுத்தம் பண்ணிட்டு சமைக்கிறேன் என்றாள் நந்தினி. இல்ல நீ கடையில வேலை இருக்கு, அக்கா தனியா சமாளிக்க முடியாது, நான் போறேன் என்றதும், எதுக்கு உங்க அக்கா வரல நிஷா? நிஷாவுக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் திரு திருவென முழிக்க காலாதான், நீ போ, நாங்க பாத்துக்கிறோம் என்றதும் சிட்டாக பறந்து ஓடினாள். நந்தினி சொன்னது போலவே புடவையை தூக்கி சொருகியவள் துடப்பம் தேடி எடுத்து முதலில் ஒட்டடை அடித்து வீட்டை சுத்தம் செய்து முடிப்பதற்குள் இடுப்பெலும்பு உடைந்து விட்டது. வெளியே இருந்து பார்க்க சின்ன வீடுதான், ஆனால் வீடு அந்த காலத்து மாடல் என்பதால் விசாலமாகவே இருந்தது. வீட்டை நன்றாக கழுவி விட்டவள் அப்போதுதான் கவனித்தாள் வீட்டில் பொருள் இல்லாததை. அவசரம் அவசரமாக பேப்பர் பேனா தேட ஒன்று கூட அங்கு இல்லை. காலா போனை வாங்கியவள் அதில் வீட்டுக்கு சமைக்க தேவையான காய்கறிகளும் சில பாத்திரமும் டைப் பண்ணி, நீங்க போய் இதெல்லாம் வாங்கிட்டு வாங்க, நான் அடுப்படையை ஒதுங்க வச்சுட்டு விறகு எடுத்து வரேன் என்றவள் வாசல் வரை சென்று திரும்பி பார்க்க காலா அசையாமல் அப்படியே நின்றிருந்தான். எதுக்கு அப்படி நிக்கிறீங்க, சாப்பிடுற என்ன இல்லையா உங்களுக்கு என்றவளை நிமிர்ந்து பார்க்காமல், இதெல்லாம் எங்க கிடைக்கும் என்றவன் கேள்வியில் சுவற்றில் முட்டிக்கொள்ள தோன்றியது நந்தினிக்கு. வீரமும் உடம்பும் இருந்து என்ன பண்றது, அறிவில்லையே என்று வாய்க்குள் முனகியவள், காய்கறி கடையில காய் வாங்குங்க, பாத்திர கடையில பாத்திரம் வாங்குங்க, அதுவும் தெரியலனா கடத்தெரு போய் கேளுங்க, வழி காட்டுவாங்க என்றாள். ராட்சசனின் ராணி அத்தியாயம் 9. காலாவுக்கு அடிதடி வெட்டுக்குத்து பற்றி சொன்னால் எது எப்படி என்று அக்கு வேறு ஆணி வேறாக தெரியும். காய்கறி பாத்திரம் சமையல் பற்றி கேட்டால் அவனுக்கு என்ன தெரியும்? அதை பற்றி கூட அறியாதவன் ஒரு நாளும் சமைத்து சாப்பிட்டது கிடையாது, வீட்டில் வேலை செய்தது கிடையாது. இதை செய் அதை வாங்கிட்டு வா என்று சொல்லவும் காலாவுக்கு ஆள் கிடையாது. கடை தெருவுக்குள் நுழைந்து காய்கறி கடையை தேட முனையில் ஒரு கடை தென்பட்டது. ராஜாவை பார்த்த காய்கறி கடைக்காரனுக்குத்தான் அதிர்ச்சியில் நெஞ்சு வலி வருவது போல் இருந்தது. ஒருவேளை வேறு ஏதாவது வேலையாக வந்திருப்பாரோ என நினைத்து காலாவை பார்க்க அவனோ போனை பார்த்தபடி 1 கிலோ வெங்காயம் என்றதும் தூக்கி வாரி போட்டது கடைக்காரனுக்கு. கை காலா கேட்டதை எடை போடாமல் அள்ளி கவரில் போட அடுத்தடுத்து காலா சொன்ன அனைத்தையும் தனித்தனி கவரில் அள்ளி போட்டு அவர் கடையில் வைத்திருந்த பையில் மொத்தமாக அள்ளி போட்டு ராஜா முன்பு நீட்டியவரிடம் எவ்வளவு என்று கேட்காமல் 2 500 ரூபாய் வைத்துவிட்டு பாத்திர கடைக்கு சென்றான். அங்கேயும் அதே நிலைதான். நந்தினி சொன்ன அனைத்தையும் வாங்கி வர நந்தினி வெளியே கல் குவித்து அடுப்பை தயார் செய்திருந்தாள். எப்பவும் தன் பிள்ளைகளிடம் புவனா கூறுவார், போற எல்லா இடத்துலயும் சொகுசு எதிர்பார்க்க கூடாது, என்ன இருக்கோ அதை வச்சு வாழணும். அதனால் நந்தினிக்கு வீடு இவ்வளவு மோசமாக இருந்தும் கோபம் வரவில்லை. காலா கொண்டு வந்து வைத்ததை பிரித்து கொண்டே, நீங்க போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, நான் சமையல் முடிச்சுட்டு கூப்பிடுறேன் என்றாள். காலா வழக்கம் போல் மகிழ மரத்துக்கு அடியில் சென்று அமர்ந்தவன் எரியும் அடுப்பையே பார்த்து கொண்டிருந்தான். அவன் கண்களில் உண்டான கோபத்தையையும் ஏக்கத்தையும் பார்க்க தவறிவிட்டாள் நந்தினி. காலாவை பற்றி எதுவுமே தெரிந்து கொள்ளாமல் வாழ வந்த நந்தினிக்கு காலா யார் என்பது தெரிந்தால் என்ன ஆகுமோ? அவள் சந்தோஷப்படுவாளா? கோபப்பட்டுவிட்டு சென்று விடுவாளா?
காலா மறைக்க வேண்டும் என்று சொல்லாமல் இல்லை, சொல்லக்கூடிய சந்தர்ப்பம் அவனுக்கு கிடைக்கவில்லை. நந்தினி அவசரம் அவசரமாக சாம்பார் வைத்து அப்பளம் பொரித்து முட்டைக்கோஸ் பொரியல் செய்தவளுக்கு தெரியாது காலா ஒரு அசைவ விரும்பி என்பது. அவனுக்கு கருவாடு வாசனையாவது இருக்க வேண்டும் உணவு வாய்க்குள் செல்ல. அப்படிப்பட்டவனுக்கு சாம்பார் வைத்திருக்கிறாள். சாப்பாட்டை வீட்டிற்குள் எடுத்து வைத்தவள் காலாவை அழைத்து வீட்டின் புன்புறம் இருந்த வாழை மரத்தில் இலை அறுத்து வந்து சாப்பாடு பரிமாற தன் முன்பு இலையில் இருக்கும் உணவை வெறிக்க வெறிக்க பார்த்து கொண்டிருந்தான் காலா. அவன் முகத்தை பார்த்த நந்தினி, எனக்கு ஏதோ சுமாரா சமைக்க தெரியும், பயம் இல்லாம சாப்பிடுங்க என்று விரட்டுவது போல் சொல்ல காலா எதுவும் பேசாமல் அவள் வைத்த உணவை சில நொடிகளில் சாப்பிட்டு முடிக்க அசந்து போனாள் நந்தினி. 3 முறை உணவு வைக்க உடனே உடனே காலி செய்து விட்டான். சாப்பாட்டு பானையில் இன்னும் கொஞ்சம் சாதம் இருக்க அதையும் அள்ளி வைக்க போனவளை தடுத்தவன், அதையும் எனக்கே வச்சிட்டா நீ என்னத்தை சாப்பிடுவ, அது நீ சாப்பிடு என்றான். நந்தினி புருவம் உயர்த்தி காலாவை பார்த்தவள் மனதுக்குள்ளேயே மெச்சிக் கொண்டாள். ஆள் பார்க்கத்தான் ஒரு மாதிரி இருக்காரு, ஆனா பாக்குறாரே ராட்சசன் என்று செல்லமாக கொஞ்சியவள் சாப்பிட்டு முடிக்கும் வரை காத்திருந்தாள். அவள் சாப்பிட்டு முடித்ததும் வழமை போல் நந்தினியை பார்க்காமல், வா போய் உன் குடும்பத்தை அழைச்சிட்டு வருவோம் என்றவனை நிதானமாக பார்த்தவள் காலாவுடன் நடக்க துவங்கினாள். நந்தினி என்னதான் எல்லா வேலையும் செய்தாலும் அவளுக்கும் மனம் முழுவதும் தன் தாய் தந்தையே சுற்றி வந்தது. அவளுக்கு நன்றாக தெரியும் காலா அவர்களை பத்திரமாகத்தான் வைத்திருப்பான் என்று. இருந்தாலும் தந்தையை நேரில் பார்க்க வேண்டும் என்று அவள் மனம் துடித்தது. இருவரும் ஹாஸ்பிடல் நெருங்க அதற்குள் நந்தினியின் குடும்பம் வெளியே வந்து நின்று கொண்டிருந்தது. தன் தந்தையை பார்த்ததும் அதுவரை கட்டுப்படுத்தி வைத்திருந்த கண்ணீரை கரைபுரண்டு ஓடியது நந்தினிக்கு. வேகமாக ஓடியவள் தன் தந்தையை மெதுவாக அணைத்துக் கொண்டு கண்ணீர் விட்டாள். புவனா தன் மகள் தலையை வருடிவிட்டு, அப்பாவுக்கு ஒன்னும் இல்லடா நந்து, ஒரு வாரத்துல சரியாகிடும், அது லேசான காயம்தான், ரத்தம் வெளியேறணும்னா நம்ம பயந்துட்டோண்டா என்ற தாய் கூறிய ஆறுதல்கள் அவள் காதில் விழவில்லை. நந்து, அப்பாவுக்கு ஒன்னும் இல்ல, நல்லா தாண்டா இருக்கேன், நீ அழுறத பார்க்கும்போது அப்பாவுக்கு கஷ்டமா இருக்கு என்றதும் பட்டென்ற அழுகையை உள்ளுக்குள் இழுத்தவள் தன் தந்தையை பார்த்து மென்மையாக சிரித்தாள். என்னதான் தாய் மீது அன்பு இருந்தாலும் எப்போதுமே பெண் பிள்ளைகளுக்கு அப்பா தான் முக்கியமாக போய்விடுகிறது என்றபடி வந்த தீபன் தன் தாயை கட்டிக்கொண்டு, உனக்கு எப்பவும் நான் இருக்கேமா என்று தன் மகனை புவனா அணைத்துக் கொண்டார். கார் கதவில் சாய்ந்து அவர்களை பார்த்தபடி நின்றவன் காதில் கேட்டுக்கொண்டே இருந்தது, காலா அம்மா இருக்கே, எப்பவும் உன் கூட என்ற ஒரு குரல். தலையை உலுக்கி நிகழ்வுக்கு கொண்டு வந்து நிற்க கரிகாலனை நெருங்கி வந்தனர் நந்தினி குடும்பம். காலா அவர்களை பார்த்து, கார்ல ஏறுங்க, வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் என்றதும் மறுபேதும் கூறாமல் ஏறிக்கொண்டனர். தீபன் பார்வை முழுவதும் கரிகாலனின் உடல் மீதே இருந்தது. அடாடடா, என்ன உடம்புடாது, மலைய செதுக்கி வச்ச மாதிரி அட்டகாசமா இருக்காரு என்று தீபன் மனதில் நினைத்ததை நந்தினி கண்டு கொண்டவள் பட்டென்று தன் தம்பி பக்கம் திரும்பி, அவர் என் புருஷன், அவரை நான் மட்டும் தான் ரசிக்கணும், இன்னொரு முறை அவர் அப்படி பார்த்த கொன்ன புடுங்கிடுவேன் என்று விரலால் சைகை செய்தவளை கண்ட தீபன் நாக்கை துருத்தி பழிப்பு காட்டிவிட்டு மீண்டும் தன் மாமனை பார்க்க துவங்கிவிட்டான். காலா நந்தினியின் மிரட்டலை பார்த்தவன் பார்க்காதது போல் சாலையில் பார்வையை பதித்தான். வீடு வந்ததும் காலா காரை நிறுத்திவிட்டு இறங்கியவனை தொடர்ந்து இறங்கிய நந்தினி குடும்பத்திற்கு காலா வீடு மிகவும் பிடித்து போனது. அந்த காலத்து அமைப்பில் கட்டப்பட்டிருந்த வீட்டையும் வீட்டை சுற்றி அமைத்திருந்த தோட்டமும் நிழல் தரும் மரங்களையும் காண கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது அவர்களுக்கு. நந்தினி வீட்டின் முன்பு அடுக்கப்பட்டிருந்த பொருட்களையும் அங்கு வேலை செய்து கொண்டிருந்தவர்களையும் பார்த்தவள், இந்த வீட்டுல திருட ஒண்ணுமே இல்ல, அப்போ எவ்வளவு பொருள் எங்கேருந்து எடுத்துட்டு வந்து வெளியே வச்சிருக்காங்க என்றவளை நிமிர்ந்து பார்க்காமல், நான் தான் வீட்டுக்கு தேவையான எல்லாமே கொண்டு வந்து வைக்க சொன்னேன், அதான் அவங்க அடுக்கிட்டு இருக்காங்க, நீ போய் எதை எங்க வைக்கணும்னு முன்னாடியே சொல்லு, இல்லைன்னா உனக்கு தான் சிரமமா இருக்கும் என்றதும் வேகமாக உள்ளே சென்றவள் அசந்து போனாள். TV, fridge, washing machine, AC, filter, heater முதல் அனைத்தும் இருந்தது. காலா தனக்கு தெரிந்தவரை பாத்திரக்கடையில் சொல்லிவிட்டு வந்திருந்தான். கட்டில், சோஃபா அனைத்தையும் எங்கு வைக்க வேண்டும் என்று சொன்னவள் நடு கூடத்துக்கு வர மல்லிகை பொருட்கள் வந்தது அடுத்தது. இதுவரை ஒரு ஆளாக இருந்ததால் அவனுக்கு எதுவுமே தேவைப்படவில்லை. காலா எதையும் தேடியதும் இல்லை. இப்போ அவனை நம்பி வந்தவளுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது என்பதால் வீட்டில் அனைத்து பொருட்களையும் வாங்கி குவித்து விட்டான். முருகேசனை உள்ளே அழைத்துச் சென்று சோஃபாவில் அமர வைத்தவன், இருங்க குடிக்க தண்ணி எடுத்து வரேன் என்று காலா சொன்ன பிறகுதான் நந்தினி புத்திக்கு உரைத்தது. உடனே தன் ராட்சசனுக்கு முன்பு சமையல் அறைக்கு ஓடியவள் தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்துவிட்டு பால் காய்ச்சி டீ போட்டவள் சாப்பிட பஜ்ஜி சுட்டு எடுத்து வந்து வைத்தாள். புவனாவுக்கு மனது நிம்மதியாக இருந்தது. தன் மகள் பொறுப்பாக நடந்து கொள்வதில் எப்போதும் போல் விளையாட்டு பிள்ளையாக இருந்து விடுவாளோ என்ற பயம் அவருக்கு இப்போது அழிந்து விட்டது. தன் மகள் தன் குடும்பத்தை கட்டாயம் நன்றாக பார்த்துக் கொள்வாள் என்ற நம்பிக்கை புவனாவுக்கு வந்து விட்டது. காலாவுக்கு சில முக்கிய வேலைகள் இருப்பதால், நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் வெளியில போயிட்டு வரேன், முக்கியமான வேலை என்றவன் எழுந்து வெளியே செல்ல அவன் பின்னாடியே வாள்போல் வந்து நின்ற நந்தினியை திரும்பி பார்க்காமல் கண்டு கொண்டவன் கார் கதவை திறந்தபடி, நீ எதுக்கு வந்த, உள்ள போ என்றான். எப்பவும் புருஷன் வெளியே கிளம்பும்போது பொண்டாட்டி வழி அனுப்பி வைக்கணும்னு அம்மா சொல்லுவாங்க. தினமும் என் அப்பாவா அம்மா வாசல் வர வந்துதான் வழி அனுப்பி வைப்பாங்க என்றவளை ஒரு நொடிக்கு குறைவாக நிமிர்ந்து பார்த்தவன் சிறு தலை அசைப்புடனே காரில் ஏறி அமர்ந்தான். கார் கண்ணாடி வழியாக தன் மனைவியை பார்த்து கொண்டே சென்றான். அவள் முகம் தெரியும் வரை. காலா கார் நேராக சென்றது தங்கம் கடைக்குதான். கடைக்குள் செல்லாமல் சாலையில் நின்றபடி கடையில் வேலை செய்யும் பெரியவரை அழைத்து கொஞ்சம் பணத்தை கொடுத்தவன் அதன் பிறகு நிற்கவில்லை. கார் சத்தம் கேட்டு ஓடி வந்த தங்கம் கண்டது காலாவின் கார் தூரம் சென்றதைத்தான். தங்கமும் பல முறை சொல்லிவிட்டாள் பணம் வேண்டாம் என்று. காலா கேட்பதாக தெரியவில்லை. ராட்சசன் வருவான்.